ஒரு நாளில் ஒரு அணிலும் ஒரு ஆமையும் பேசிக் கொண்டிருந்தன. அணில், நீ எப்போதும் மெதுவாக நடக்கிறாய், எனக்கு பிடிக்கவில்லை. உலகம் வேகமாக இருக்கிறது, நீயும் வேகமாக இருக்க வேண்டும். ஆமை, வேகம் முக்கியமல்ல, உறுதிப்பாடுதான் முக்கியம். அணில் சிரித்தது. நீ என்ன பேசுறே? நான் மின்னலாய் ஓடுவேன், நீ எப்போதும் பின்னால் இருக்கும். அதற்கு ஆமை சிரித்தது. நீ விரும்பினால் நாம் ஒரு சோதனை செய்யலாம். ஒரு மரத்திற்குச் சென்றுவிட்டு திரும்பி வரலாம். அணில் உடனே ஓடிவிட்டது. அது வேகமாக ஓடி மரத்தை எட்டியது. ஆனால் அங்கே அது ஒரு பழம் பார்த்தது. இதை சாப்பிட்டுவிட்டு போலாம் என்று நினைத்தது. ஆமையோ மெதுவாக ஆனால் தொடர்ச்சியாக நடந்தது. அணில் இன்னும் பழங்களை ரசித்துக் கொண்டே இருந்தது. அதற்குள் ஆமை பின்னேறிவிட்டது. அணில் திரும்பி பார்த்தபோது ஆமை இலக்கை எட்டியது. அணில் அதிர்ச்சி அடைந்து, எப்படி இது சாத்தியம் என்று கேட்டது. ஆமை சிரித்தது. வேகமானவன் அல்ல, தொடர்ந்து முயற்சி செய்பவனே வெல்லுவான்.